Hello friends, welcome back to Hindi Miss. Hindi Parichay புக்கில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு 12 லெசன்ஸை நல்லா ரீட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க. அதில் இருக்க நியூ வேர்ட்ஸ் எல்லாம் நல்லா மனப்பாடம் பண்ணிட்டீங்களா? இன்னைக்கு 13th லெசனை படிக்கலாம் வாங்க.
பேஜ் நம்பர் 50 எடுத்துக்கோங்க.
புக்கில் லெசன் பேக் சைடில் சில மீனிங்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த மீனிங்ஸ்லாம் பார்த்து படிச்சுக்கோங்க. அதோடு சேர்த்து நியூ வேர்ட்ஸ்லாம் நான் கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்து நோட் பண்ணிக்கோங்க.
கொஞ்சம்
அந்த புக்கில் இருக்க மீனிங்ஸை பார்த்து படிச்சுக்கிட்டா போதும். ஆனால் இந்த நியூ வேர்ட்ஸை பார்த்து எழுதி வச்சு படிங்க, இந்த வேர்ட்ஸ்க்கான மீனிங்ஸ் புக்கில் இருக்காது.
ஏன்னா
இப்போ 13th lesson start பண்ணலாமா? 13th லெசனோட நேம் ஹமாரா தேஷ். ஹம் ப்ளஸ் கா ஹமாரா, ஹமாரானா நம்முடைய, தேஷ்னா நாடு, நம்முடைய நாடு, நம் நாடு. ஹமாரா தேஷ்னா நம் நாடு. லெசன் நேம் வச்சே தெரிஞ்சுக்கலாம். நம்ம நாட்டினுடைய சிறப்புகளை பற்றி இந்த லெசனில் பார்க்க போகிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் பேரா கவனிங்க. ய ஹமாரா தேஷ் ஹை, இது நம்முடைய நாடு. இஸ்கா நாம் பாரத் ஹை, இதனுடைய பெயர் பாரதம். லோக் இசே இந்தியா பி கஹ்தே ஹைம். லோக்னா மக்கள், இசேனா யஹு ப்ளஸ் கோ, யஹுனா இது, கோனா ஐ, இதை, இசேனா இதை, இந்தியா பி கஹ்தே ஹைம், இந்தியா என்று கூட சொல்லுகிறார்கள். லோக் இசே இந்தியா பி கஹ்தே ஹைம், மக்கள் இதை இந்தியா என்று கூட சொல்கிறார்கள். பாரத் கி சன்ஸ்கிருதி சப்சே புராணி ஹை மகான ஹை. பாரத் கி சன்ஸ்கிருதினா இந்தியாவின் பண்பாடு, கல்ச்சர், சன்ஸ்கிருதினா பண்பாடு, சப்சேனா எல்லாவற்றையும் விட, புராணி ஹைனா பழமையானது, மகான ஹைனா மிக உயர்ந்தது. இந்தியாவுடைய கல்ச்சர் மற்ற நாட்டுடைய கல்ச்சர்லாம் கம்பேர் பண்ணும்போது ரொம்ப பழமையானதாகவும் இருக்குது, மிக உயர்ந்ததாகவும் இருக்குது. பாரத் கி சன்ஸ்கிருதி சப்சே புராணி ஹை மகான ஹை, இந்தியாவின் பண்பாடு எல்லாவற்றையும் விட பழமையானது, மிக உயர்ந்தது. யஹா ஹிந்து, முசல்மான், ஈசாயி, சீக், பௌத்த, ஜெயின் ஆதி சபி மத்தோம் கே லோக் ரஹ்தே ஹைம். யஹானா இங்கே, ஹிந்துனா ஹிந்து மதம், முசல்மான்னா முஸ்லீம் மதம், ஈசாயினா கிறித்துவ மதம், சீக்னா சீக்கிய மதம், பௌத்தனா பௌத்த மதம், ஜெயினா சமண மதம் முதலிய சபி மத்தோம் கே லோக் எல்லா மதங்களை சேர்ந்த மக்களும் ரஹ்தே ஹைம் வசிக்கிறார்கள். ஸோ நம்ம நாட்டுக்குன்னு எந்த ஒரு ஸ்பெசிஃபிக்கான ரிலீஜியனும் கிடையாது. அந்த ரிலீஜியனை தான் ஃபாலோ பண்ணுன்ற ரூல்ஸும் கிடையாது. எந்த ஒரு மதத்தை சேர்ந்த மக்களும் இந்த நாட்டில் வசிக்கலான்றது தான் இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். யஹா ஹிந்து, முசல்மான், ஈசாயி, சிக், பௌத்த, ஜெயின் ஆதி சபி மத்தோம் கே லோக் ரஹ்தே ஹைம். இங்கே ஹிந்து, முஸ்லீம், கிறித்துவம், சிக், பௌத்தம், சமணம் முதலிய எல்லா மதங்களை சேர்ந்த மக்களும் வசிக்கிறார்கள். வே ஹிந்தி, தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னட், பங்காளி, பஞ்சாபி, குஜராத்தி ஆதி பாஷாயேம் போல்தே ஹைம். இங்கே இந்தியாவில் பேசக்கூடிய எல்லா லாங்குவேஜஸோட பேர்களும் போட்டிருக்கு. பாஷானா லாங்குவேஜ், வேனா அவர்கள், ஹிந்தி, தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னட்னா கன்னடம், பங்காளினா வங்காளம், பஞ்சாபி, குஜராத்தி, ஆதி பாஷாயம்னா முதலிய மொழிகளை போல்தே ஹைம் பேசுகிறார்கள்.
அவர்கள் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், பங்காளி, பஞ்சாபி, குஜராத்தி முதலிய மொழிகளை பேசுகிறார்கள்.
இப்போ ஃபர்ஸ்ட் பேராகிராஃப் முடிச்சாச்சு. செகண்ட் பேராகிராஃப் பார்க்கலாமா? भारत में हम सब तरह के मौसम देख सकते हैं. பாரத் மே இந்தியாவில், ஹம் நாம், சப் தரக்கே எல்லா விதமான, தரஹ்னா விதவிதமானன்னு அர்த்தம், எல்லா விதமான, மௌசம்னா வெதர் அதாவது பருவநிலைன்னு அர்த்தம். சம்மர், வின்டர், ஆட்டம், ஸ்ப்ரிங் போன்ற எல்லா பருவநிலைகளையும் தேக் சக்தே ஹைம் பார்க்க முடிகிறது. பாரத் மே ஹம் சப் தரக்கே மௌசம் தேக் சக்தே ஹைம். இந்தியாவில் நாம் எல்லா வகையான பருவநிலைகளையும் பார்க்க முடிகிறது. யஹான் சப் தரக் கே அனாஜ் பைதா ஹோத்தே ஹைம். யஹானா இங்கே, சப் தரக்கே எல்லா வகையான இல்லை எல்லா விதமான, அனாஜ் தானியங்கள், பைதா ஹோத்தே ஹைம் விளைகின்றன. பைதா ஹோனா விளைதல், பைதா ஹோத்தே ஹைம் விளைகின்றன. எல்லா விதமான பருவநிலைகளும் இருக்கிற காரணத்தினால எல்லா விதமான தானியங்களையும் நம்மளால் விளைவிக்க முடியுது. யஹான் சப் தரக்கே அனாஜ் பைதா ஹோத்தே ஹைம். இங்கே எல்லா விதமான தானியங்களும் விளைகின்றன. சப் தரக்கே ஃபல் பைதா ஹோத்தே ஹைம். ஃபல்னா பழங்கள். சப் தரக்கே ஃபல் பைதா ஹோத்தே ஹைம் எல்லா விதமான பழங்களும் விளைகின்றன. கங்கா, யமுனா, நர்மதா, கிருஷ்ணா, காவேரி ஆதி நதியோம் கே பானி சே யஹான் கி பூமி உபஜாவு ஹை. கங்கை, யமுனை, நர்மதா, கிருஷ்ணா, காவேரி ஆதி நதியோம் கே பானி சே முதலிய ஆறுகளின் தண்ணீரால், நதியோம் கே பானி சேன ஆறுகளின் தண்ணீரால், யஹான் கி பூமி இங்கே இருக்கக்கூடிய பூமி, உபஜாவு ஹை உபஜாவுனா வளமாக இருக்கின்றன, ஃபெர்டைலாக இருக்கு, நல்ல வளமுடையதாக இருக்கின்றன. ஆறு தான் ஓடி வரும்போது எல்லா வளங்களையும் சேர்த்து எடுத்துக்கிட்டு தான் வரும். அந்த ஆற்றினுடைய தண்ணீரை ஊற்றும் போது நிலங்கள் எல்லாம் நல்ல வளமுடையதாக மாறுதுன்னு சொல்கிறாங்க. கங்கா, யமுனா, கிருஷ்ணா, காவேரி ஆதி நதியோம் கே பானி சே யஹான் கி பூமி உபஜாவு ஹை. கங்கை, யமுனை, நர்மதா, கிருஷ்ணா, காவேரி முதலிய நதிகளினுடைய தண்ணீர்னால இங்கே இருக்கக்கூடிய பூமி வளமானதாக இருக்கின்றது. இப்போ செகண்ட் பேராகிராஃபும் முடிச்சாச்சு. தேர்ட் பேராகிராஃப் படிக்கலாமா?
நயி தில்லி பாரத் கி ராஜ்தானி ஹை. நயி தில்லினா புதுதில்லி, ராஜ்தானினா தலைநகரம் அல்லது கேபிட்டல். புதுதில்லி பாரதத்தின் தலைநகரம்.
Delhi, Mumbai, Kolkata, Chennai आदि भारत के सबसे बड़े शहर हैं. தில்லி, மும்பை, கொல்கத்தா, சென்னை ஆதின முதலியவை, பாரத் கே சப்சே இந்தியாவினுடைய எல்லாவற்றையும் விட, படேனா பெரிய, ஷஹர் ஹைம் நகரங்கள். தில்லி, மும்பை, கொல்கத்தா, சென்னை ஆதி பாரத் கே சப்சே படே ஷஹர் ஹைம். தில்லி, மும்பை, கொல்கத்தா, சென்னை முதலியவை இந்தியாவினுடைய எல்லாவற்றையும் விட பெரிய நகரங்கள். விஞ்ஞான் மே ஹமாரா தேஷ் சப்சே ஆகே ஹை. விஞ்ஞான் மேனா அறிவியலில், ஹமாரா தேஷ் நம்முடைய நாடு, சப்சே ஆகே ஹை எல்லாவற்றையும் விட முன்னால் இருக்கிறது. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளை விட சயின்ஸில் இந்தியா ஃப்ரண்ட்டில் இருக்குது, ஃபார்வர்டில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. விஞ்ஞான் மே ஹமாரா தேஷ் சப்சே ஆகே ஹை, அறிவியலில் நம்முடைய நாடு எல்லாவற்றையும் விட முன்னால் இருக்கிறது. பாரத் ஏக் கணதந்திர தேஷ் ஹை. கணதந்திரனா குடியரசு, ஜனநாயகம். பாரத் ஏக் கணதந்திர தேஷ் ஹை, இந்தியா ஒரு ஜனநாயக நாடு அல்லது குடியரசு நாடு. ராஷ்டிரபதி இஸ்கா பிரதான் ஹோத்தா ஹை. ராஷ்டிரபதினா பிரசிடென்ட், அதாவது ஜனாதிபதி. ஜனாதிபதி இஸ்கா பிரதான் ஹோத்தா ஹை இதனுடைய தலைவராக இருக்கிறார். பிரதான்னா முதன்மையானவர்னு அர்த்தம். இந்தியாவுடைய முதல் குடிமகனே ஜனாதிபதி தான் சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் சிட்டிசன் ஆஃப் இந்தியா வந்து பிரசிடென்ட் தான். ராஷ்டிரபதி இஸ்கா பிரதான் ஹோத்தா ஹை, ஜனாதிபதி இதனுடைய தலைவராக இருக்கிறார். मंत्रिमंडल शासन में राष्ट्रपति की मदद करता है. மந்திரி மண்டல்னா மந்திரி சபை, ஷாசன் மேனா ஆட்சியில், ராஷ்டிரபதிக்கு மதத் கர்த்தா ஹைனா ஜனாதிபதிக்கு உதவி செய்கிறது. அதாவது ஆட்சி நடத்துறதுக்கு ஜனாதிபதிக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்குன்னு ஒரு மந்திரி சபை இருக்குது. மந்திரி மண்டல் சாசன் மே ராஷ்டிரபதி கி மதத் கர்த்தா ஹை, மந்திரி சபை ஆட்சியில் ஜனாதிபதிக்கு உதவி செய்கிறது. பிரதான் மந்திரி இஸ்கா பிரதான் ஹோத்தா ஹை. பிரதான் மந்திரினா பிரதம மந்திரி, பிரைம் மினிஸ்டர். இஸ்கா பிரதான் ஹோத்தா ஹை இதற்கு முதன்மையானவராக இருக்கிறார். எதற்குன்னா அந்த மந்திரி சபைக்கு. மந்திரி சபைக்கு பிரதம மந்திரி தான் லீடர், தலைவர். பிரதான் மந்திரி இஸ்கா பிரதான் ஹோத்தா ஹை, பிரதம மந்திரி மந்திரி சபையினுடைய தலைவராக இருக்கிறார். லோக்சபா के लिए 5 साल में एक बार चुनाव होता है.
லோக்சபானா பார்லிமெண்ட், நாடாளுமன்றம். லோக்சபா கேலியேனா நாடாளுமன்றத்திற்காக, 5 சால்மே 5 வருடத்தில்,
ஏக் பார்னா ஒரு முறை, சுனாவ்னா தேர்தல், ஹோத்தா ஹைனா நடக்கிறது. 5 இயர்ஸ்க்கு ஒன்ஸ் பார்லிமெண்ட்டுக்காக எலெக்ஷன் நடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. லோக்சபா கேலியே 5 சால் மே ஏக் பார் சுனாவ் ஹோத்தா ஹை, நாடாளுமன்றத்திற்காக 5 வருடங்களில் ஒரு முறை தேர்தல் நடக்கிறது.
நம்ம நாட்டினுடைய சிறப்பான சில விஷயங்களை பற்றி நம்ம இந்த லெசனில் பார்த்தோம். இதில் நிறைய விஷயங்கள் ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களாக இருக்கலாம். அதனால் படிக்கும்போது ரொம்ப ஈஸியாக மீனிங் புரியும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு லைனையும் படித்து அதுக்கான மீனிங்கோடு சேர்த்து சொல்லி பாருங்கள். அப்போ தான் இந்த லெசனில் படித்த நியூ வேர்ட்ஸ்க்கெலாம் மீனிங்ஸ் நல்லா மனப்பாடம் ஆகும். மீனிங் தெரிஞ்சுக்கிறது தான் முதல் லட்சியமாக இருக்கணும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஒவ்வொரு லெசன் படிக்கும்போதும் அந்த லெசனில் இருக்கக்கூடிய புது வார்த்தைகளை மீனிங்ஸோடு தெரிஞ்சுக்கணும், நல்லா மனப்பாடம் பண்ணிக்கணும். அப்போ தான் அந்த வார்த்தைகள் திரும்ப எங்கேயாவது ரிப்பீட் ஆகும்போது உங்களுக்கு ஈஸியாக புரியும்.
இந்த லெசன் படிக்கும்போது ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, கண்டிப்பாக நான் கிளியர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கண்டிப்பாக கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இனிமேல் வரப்போகிற என்னோடய வீடியோஸை நீங்கள் Miss பண்ணாமல் பார்க்க முடியும். Thank you for வாட்சிங் and see you in the next video.